வணக்கம். ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரம், கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம். கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம். அதாவது ரிஷபராசிக்கும் கும்பராசிக்கும் அந்த இரண்டு நட்சத்திரங்களுக்கும் பொருத்தம் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரமும்
நம்பர் யாரு?
ரோகிணி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா 9 பொருத்தங்கள் இருக்கு.
சொல்லுப்பா.
9 பொருத்தங்கள் இருந்தும் நிம்மதி இல்லை இல்லத்தில்.
இல்லை, ஃபோன் பேசுறீங்க.
பொருத்தம் பார்த்து தான் ஜாதகம் எனக்கு கல்யாணம் பண்ணாங்க. எல்லாமே சர்க்கிளாக போயின்னு இருக்கு.
இல்லை, இப்போதான் வந்தேன்.
ஒன்றுன்னா ஒரு வாட்டி நான் கோவப்பட்டா 100 வாட்டி அவங்க கோவப்படுறாங்க. மனைவி ஒரு வாட்டி கோவப்பட்டா 100 வாட்டி கணவர் கோவப்படுறார். அல்லது மாற்றி வைத்துக் கொள்ளலாம், மனைவி 100 முறை கோவப்படுறாங்க அப்படின்னு. இது மேலதிகாரியை கூட எடுத்துக்கலாம். என்னுடைய மேலதிகாரி ரிஷபராசி ரோகி நட்சத்திரம். ராசி நட்சத்திரம் பார்த்தெல்லாம் வந்து வேலை செய்ய முடியாது. அங்கே சகஜமாக பழகும்போது சாப்பிடும்போது சொன்னது. ஆரம்பத்தில் ரொம்ப நெருக்கமாக இருந்தோம். எனக்கு மேலே அதிகாரியோட ரொம்ப நட்பாக இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னை டார்ச்சர் பண்ணுறாரு, வேலை பலு கொடுக்குறாரு. அப்படி எடுத்துக்கலாம். இல்லை வீட்டில் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பியாக, அக்கா தங்கச்சியாக, உறவுகளாக, பெத்த அப்பா அம்மாவாக இருக்கலாம். ரெண்டு பேருக்குமே நேரம் நல்லா இருக்கு சார். கும்பராசிக்கு மட்டும், கும்பராசி புரட்டாதி நட்சத்திரத்துக்கு ஏழரை சனி போயின்னு இருக்கு. குடும்பஸ்தானத்துல சனி. ரிஷபராசி ரோகி நட்சத்திரக்காரர்களுக்கு 11ஆம் இடத்தில் சனி. ரிஷபராசி ரோகி நட்சத்திரக்காரர்களுக்கு 2ஆம் வீட்டில் குரு. கும்பராசி புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கும்பராசிக்கு குரு பார்வை உள்ளது. 11ஆம் இடத்தில் குரு பார்வை, ராசியில் குரு பார்வை, பாக்கியஸ்தானத்தில் குரு பார்வை.
இன்னும் நம்பர் ஸ்டார்ட்
இப்படி இருக்கும் பொழுது ஒரே நிம்மதி இல்லாம இருக்கு.
இல்லை எனி வாட்ஸ்அப்.
இதுக்கு என்ன காரணம் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள்: மீனத்தில் குருவும் சந்திரனும், சிம்மத்தில் கேது, கன்னியில் சுக்கிரன் சூரியன், துலாத்தில் புதன் செவ்வாய், ராகு கும்பத்தில் ஜென்ம ராகு கும்பராசிக்கு, சனி 2ஆம் வீட்டில் ஏழரை சனி.
ஆ, சும்மா மேலே ஆஃபீஸ்க்கே போனேன்.
விசுவாசு வருடம் சப்தமி திதி திருவோதிரை நட்சத்திரம் இன்று மாலை வரை.
ஆஃபீஸே
விருச்சிக ராசி நேயர்களுக்கு உங்கள் இல்லத்தில் இருந்தால் அவர்களும் சந்திராஷ்டமம்.
ஓரமாக ஆஃபீஸ் அங்கேருந்து அப்படியே
அவர்களிடம் மிக கவனமாக இருப்பது, பேசுவது நல்லது. தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியமான வார்த்தைகளை பேசுவது நல்லது.
ஏழுமலை
9 பொருத்தம் இருக்குன்னு சொன்னாங்க. அதாவது ரிஷபராசி ரோகி நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், கும்பராசி. தின பொருத்தம் இருக்கு, கண பொருத்தம் இருக்கு, மகேந்திர பொருத்தம் இருக்கு, அடுத்து ரஜ்ஜு பொருத்தம் இருக்கு, ஸ்ரீ தீர்க்க பொருத்தம் இருக்கு, வசிய பொருத்தம் இல்லை, ராசி பொருத்தம் இருக்கு, ராசி அதிபதி பொருத்தம் இருக்கு, யோனி பொருத்தம் இருக்கு, பேதை பொருத்தம் இருக்கு. 9 பொருத்தங்கள் இருக்குது. ரொம்ப அதாவது எல்லாம் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று மகேந்திர பொருத்தம் இருக்காது, ஒரு 6 பொருத்தம் தான் இருக்கும், 7 பொருத்தம் தான் இருக்கும். சில பேருக்கு பொருந்தவே பொருந்தாது. ஆனால் இந்த 2 நட்சத்திரக்காரர்களுக்கு, இந்த 2 ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஏகப்பட்ட பொருத்தம் இருந்தும் நிம்மதி இல்லை. அப்படியே ஒரு வீட்டை விட்டு வெளியே ஓடி போயிடலாமா, கடன்காரர்கள் தொல்லை, வேலை செய்யும் இடத்துல தொல்லை, உடம்பு ஆரோக்கிய பிரச்சனை, மனைவிக்கு ஆரோக்கிய பிரச்சனை, கணவனுக்கு ஆரோக்கிய பிரச்சனை, ஆபரேஷன் செய்யணும்னு சொல்றாங்க. கணவர் நிறைய கடன் வாங்கிட்டார், மனைவி வேலை செய்யறதுல நிறைய கடன் வாங்கிட்டாங்க, இஎம்ஐ பிரச்சனை, எங்க வீட்டுல பிள்ளைகள் மூலமாக நிம்மதி கெட்டு விட்டது. கடனை வாங்கி இடத்த அடமானம் வச்சு கடன் வாங்கி பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ண, பிள்ளைகள் சந்தோஷமாக இல்லை, மருமகனும் மகளும் சண்டை போட்டுக்கிறாங்க. சண்டை போடணும்னு நீயா நானா வாரத்துக்கு ஒரு முறை டைவர்ஸ் டைவர்ஸ்ன்றாங்க. என்ன காலம் இது? அந்த காலத்துல நம்ம பெரியவங்க எல்லாம் வாழ்ந்துட்டாங்க. இப்படி போயிட்டு இருக்கு.
அப்புறமா
இத்தனை பொருத்தங்கள் இருந்து எங்களுக்கு ஏன் இந்த இது? அதாவது ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு 10ஆம் வீட்டிற்கு அதிபதி ஜீவனஸ்தானாதிபதி கும்பராசி, கும்பராசிக்கு சுகஸ்தானாதிபதி
கேட்டாக்கா சென்னைக்கு மட்டும்தான்
ரிஷபராசி.
லாங் வர
அது மட்டும் இல்லாமல் அவர்கள் ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் ஒருவருக்கு இருந்து ஒருவருக்கு இல்லை என்றால் ஆஃப்டர் மேரேஜ் ரொம்ப பாதிக்கும்.
வாரத்துக்கு ஒரு வாட்டி வர
இதே போல நாகதோஷமும் இருந்து இல்லைன்னா அது நிறைய, அதாவது ஒரு வார்த்தை கோவப்பட்டு பேசுறதுக்குள்ளேயே அப்படியே காத்துன்னு இருக்காங்க.
இல்லைங்க.
எப்படி தாக்கலாம், எப்படி பேசலாம், எப்படி வெறுப்பத்தணிக்கலாம். வேண்டாம். ஒவ்வொரு மனிதருக்குள்ளமும் ஆணிடமும் பெண்ணிடமும் அன்பு, பாசம், கோபம், அகங்காரம், ஆணவம், உதவி செய்யும் எண்ணம், கருணை உள்ளம், இது எல்லாமே ஒளிஞ்சின்று இருக்கு. நம்ம வந்து அதுல எது தேவையோ அதை தான் பயன்படுத்தணும். புத்திசாலியாக இருந்தால் நமக்கு இப்போ என்ன என்ன நேரம் நடக்குது, நேரம் எந்த நேரமும் யாருக்கும் வீட்டுல வந்து கெட்டது செய்யறது கிடையாது. ராகுகாலம் தினம் தினம் ராகுகாலம் போயின்னு இருக்கு. தினம் தினம் ராகுகாலத்துல நம்ம சாப்பிடலையா, நடக்கலையா, எதுவுமே செய்யலையா, யமகண்டம் இருக்கு, ராகுகாலம் யமகண்டம் இருக்கு.
சர்வீஸ் என்ன மாதிரி கேட்டேன். அவங்க கேட்கும்போது
இந்த நேரத்துல நம்ம வந்து எதுவுமே செய்யலையா, எல்லாமே நடக்குது, அது பாட்டு வந்துட்டு போயிட்டே இருக்கும்.
உடனே கான்டாக்ட்
ஆனா கடவுள் நமக்கு வந்து நல்ல அறிவை படைத்து ஒரு குடும்பத்துல பிறக்க வச்சு படிக்க வச்சு கல்யாண வாழ்க்கையில அப்படின்னும் போது பிரச்சனைகள். சில பேருக்கு எனக்கு கல்யாணமே ஆகல சார், சுக்கிரனோடு சனி ராகு சேர்ந்து இருக்காங்க, 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கு, இதுக்கு என்ன செய்யணும்?
கோயம்புத்தூர்லேருந்து திருச்சி நான் என்னம்மா சாமி பொண்ணு
ராகுவிற்கும் கேதுவிற்கும் 2ஆம் எட்டில் ராகு 2 7 8 12ஆம் இடத்தில் ராகுவும் கேதுவும் அல்லது செவ்வாயும் இருந்தால் செவ்வாய் தோஷம் என்று சொல்வார்கள், நாகதோஷம் என்று சொல்வார்கள். திருக்காளஹஸ்திக்கு சென்று பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். இப்ப இருக்கக்கூடிய கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ 18 அடுத்த வாரம் அதிசார குருவாக மாறுகிறார்.
இது
நம்ம ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். கும்பராசிக்கு 8ஆம் இடத்துல உச்சம் பெறுகிறார். சாரி, 6ஆம் இடத்துல உச்சம் பெறுகிறார். 6ஆம் இடத்தில் உச்சம் பெறும்போது எதிர்ப்புகள் விலகும், கடன் விலகும், நோய் விலகும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். வார்த்தையை நிதானமாக பேச கற்றுக்கொள்ளுங்கள். எப்பவுமே தர்க்கம் பண்ணக்கூடாது. நான் தான் அறிவாளி என்று கணவனிடமோ மனைவியிடமோ தம்பியோடோ அண்ணனோடோ அக்காவோடோ அப்பா அம்மாவோடோ பேச நாம் பழகி கொண்டால் நிம்மதி இழந்து விடுவோம். நான் எனக்கு வாழ்க்கையில நிம்மதியே இல்லை. சில பேர் பார்த்தீங்கன்னா ட்ரேடிங்ல போய் வாழ்க்கையை தொலைச்சிடுறாங்க, கடன் வாங்குறாங்க, வீட்டுல இருக்க நகையெல்லாம் எடுத்து வித்து வித்துடுறாங்க, வெளியே கடன் வாங்குறாங்க. கடனை வந்து இரண்டு வகையா இருக்கு. கடன் யோகத்தை கொடுக்கும், கடன் வந்து பயத்தை கொடுக்கும், நோயை கொடுக்கும், அவமானத்தை கொடுக்கும். ஒரே கடன் தான் அது. இந்த கடன் ரெண்டு வகையா போறோம். கடனை நம்ம எப்படி வாங்கணும்? கடன் வந்து வியாபார விருத்திக்காக, தொழில் முன்னேற்றத்திற்காக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா அதுல ஜெயிப்போன்ற நம்பிக்கையோடு அது நமக்கு அனுபவம் இல்லாத பரிச்சயம் இல்லாத ஒரு விஷயத்தில் போய் பணத்தை போட்டா அது காணாம போயிடும். உங்களுக்கு நேரம் நல்லா இருந்ததுன்னா அது தூக்கி கொடுக்கும். நேரம் நல்லா இல்லைன்னா நீங்க போட்டு நல்லா இல்லைன்னா நீங்க செய்யற தொழில் எதுவா இருந்தாலும் அது நஷ்டத்தை உண்டாக்கிடும். கடன் வந்து ஒரு பக்கம் சொல்லலாம் ரொம்ப அழகானது, வாழ்க்கையை உயர்த்தி அடுத்த கட்டத்துக்கு டெவலப்மெண்ட் ஆகிறதுக்கு கடன் உதவி செய்யும். அதே தேவையில்லாத அது நான் சொல்றது அத்தியாவசிய கடன், முக்கியமா கடன். வியாபாரம் இல்லாம கடன் இல்லாம வியாபாரம் செய்ய முடியாது. அதே ஆடம்பர வாழ்க்கைக்காகவும் தேவையற்ற கடன்களை வாங்கி கொண்டு ஒரு பின்னோக்கு சிந்தனை, தொலைநோக்கு பார்வை அதெல்லாம் இல்லாம நம்முடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், நம்முடைய எதிர்காலத்தை எப்படி நாம் வகுத்து கொள்ள வேண்டும், இதெல்லாம் ஒரு கணக்கு போட்டு நம்ம நம்பி மனைவி இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, நம்மளை நம்பி கணவர் இருக்காரு, பிள்ளைங்க இருக்காங்க. நம்ம கடன் வாங்கிட்டா அசிங்கமாயிடுமே. இந்த கடன் வெற்றியை கொடுக்கும். வெற்றியை கொடுக்கக்கூடிய கடனை நீங்கள் நாம வாங்கணும். கடன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கொடுமையானது. அதுக்கு வந்து வெற்றியை கொடுக்கும், ஒரு பக்கம் ஆளையே காலி பண்ணிடும். எத்தனையோ பேர்கள் ஆண்டாண்டு காலமாக பணத்தால் கடனால் அவமானப்பட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இப்ப இந்த ரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இத்தனை பொருத்தம் வந்து வருதுன்னா நேரம் நல்லா இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மௌனமாக இருப்பது நல்லது. அதிகமாக பேசுவதை குறைத்து கொண்டு அழகான வார்த்தைகளை பிரயோகப்படுத்திக் கொள்வது நல்லது. கடவுள் வழிபாட்டுகளை மேற்கொள்வது நல்லது. சிம்ம கும்பராசிக்காரர்கள் உங்களுக்கு நல்ல நன்மையையும் ஒரு பிடித்தமான வாழ்க்கையும் செல்வத்தையும் நல்ல வேலையும் கொடுக்கக்கூடிய கடவுள் எதுவென்றால் குரு பகவான். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானையும் வழிபட்டால் யோகம் உண்டாகும். அதே போல ரிஷபராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா அவங்க வந்து புதன், தனஸ்தானாதிபதி புதன், பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி புதன், புதனை வழிபடும் பொழுது யோகம் உண்டாகும். அதாவது கும்பராசி பார்த்தீங்கன்னா திட்டம் போட்டு அப்படியே கட்டம் கட்டி கரெக்டா செய்வாங்க. ஆனா நேரம் கட்டு போச்சுன்னா அதெல்லாம் டம்மி ஆயிடும். நேரம் நல்லா இருந்ததுன்னா அது யோகத்தை கொடுக்கும். இப்போ குரு பார்வை, இப்போ உங்க ராசியில பாத்தீங்கன்னா ஜென்மத்துல ராகு உட்கார்ந்துட்டு இருக்கார், பாம்பு இருந்துட்டு இருக்கார். பாம்புன்னா படைய நடக்கும், டக்கு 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 டக்குன்னு கொத்திட்டே இருக்கும். உங்களை அறியாமையே நீங்க உங்க கணவரையோ உங்க மனைவியோ உங்க நாக்கு மூலமாக வாய் மூலமாக தேவையில்லாத பேசி மன கஷ்டத்தை உருவாக்கி கொண்டு அவர்களை பிரிந்து சென்று விடுவார்கள். குடும்பத்துல நிம்மதி இருக்காது. அதே போலதான் சுகஸ்தானத்துல ரிஷபராசிக்கு கேது உட்கார்ந்துட்டு இருக்கார்.
ஜீவனஸ்தானத்துல ரிஷபராசிக்கு ரோகி நட்சத்திரத்துக்கு ஜீவனஸ்தானத்துல ராகு உட்கார்ந்துருக்காரு. வேலை வருமானம் வரக்கூடிய இடத்தில் பாம்போட இது. பார்வை முக்கியம். சனியின் பார்வை ரிஷபராசியின் மீது பார்வை. சண்டை சச்சரவு வரத்துக்கு முக்கிய காரணம் ரிஷபராசியின் மீது பார்வை, சனியின் பார்வை. மூன்றாம் பார்வையாக சனி ராசி மீனராசியில் அமர்ந்து கொண்டு மூன்றாம் பார்வையாக பார்த்து கொண்டிருக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா அப்ப சனி பார்வை இருக்கும்போது ரிஷபராசிகளுக்கு உடம்பு சரியாம போகும். உடல்நலம் பாதிப்பு வராமல் இருக்க சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. கும்பராசிக்கு தனஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் சனி. அப்போ சனி தோஷம் நீங்க கணவன் மனைவியாக இருந்தால் இல்லத்தில் நிம்மதி வேண்டும் என்றால், கடன் விலக வேண்டும் என்றால், படிப்பில் வெற்றி பெற வேண்டும் என்றால், பதவி உயர்வு வேண்டும் என்றால் சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். உங்கள் ராசிக்கு கும்பராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி புதன் பகவான், அவரே அட்டமாதிபதி. மாணவர்கள் கல்வியில் தனக்கென்ற ஒரு இடத்தை அடைய வேண்டும் என்றால் புதன் பகவானை வழிபட வேண்டும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருந்தால் அந்த ஆரோக்கிய பிரச்சனைகள் தீர, நோய் வராமல் இருக்க, விபத்துக்கள் வராமல் இருக்க இரு ராசிக்காரரும் ஆஞ்சநேயர் பகவானை வழிபட்டால் நிறைய நன்மைகள் உண்டாகும். இந்த அதிசார குரு உங்களுக்கு நிறைந்த நன்மையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுத்து நீங்க பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர, திருமணமாகாத திருமண பாக்கியம் உண்டாக, குழந்தை பாக்கியம் உண்டாக, பதவி உயர கிடைக்க, சம்பளம் உயர கிடைக்க குரு பகவானும் அதிசார குருவாக குரு பயிற்சி 18ஆம் தேதி நடக்கிறது. அந்த பயிற்சியால் உங்கள் வாழ்க்கையில் சுப மாற்றங்கள் உண்டாக குரு பகவானை வழிபடுங்கள். வாழ்க்கையில் நிம்மதியோடு சந்தோஷத்தோடு வாழுங்கள். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி. உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் மகிழ்ச்சி கிடைக்க எல்லாம் வல்ல அந்த குரு தட்சிணாமூர்த்தி பகவானும் சிவபெருமானும் விநாயகர் பெருமானும் அவனின்றி அணுவும் அசையாது. முதற் கடவுள் விநாயகர் பெருமான். அந்த விநாயகர் பெருமானை வழிபடுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி, வசந்தம், சந்தோஷம், ஆரோக்கியம் உண்டாகட்டும். நன்றி, வணக்கம்.